Friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது என் லைஃப்பில் தாங்கவே முடியாத கஷ்டம் வந்தப்போ பிரபஞ்சத்தை மட்டுமே சரணடைஞ்சதுனால பிரபஞ்சம் எனக்கு கொடுத்த அற்புதமான பிளெஸ்ஸிங்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நேற்று வீடியோவில் பார்த்திங்கன்னா சிவபெருமான் என்னை தேடி வந்தது, அது ரிலேட்டடான சக்ஸஸ் ஸ்டோரிஸ் நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து ரொம்பவே சூப்பரான மிராக்கிளான சக்ஸஸ் ஸ்டோரிஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரம்ஜானுக்கு அன்னைக்கு வந்து எங்கள் அப்பாவுக்கு செகண்ட் ஆப்ரேஷனுக்காக நாங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கு முந்தின நாள் பார்த்திங்கன்னா என்னோடய சிஸ்டர் வந்து சடனாக வந்து என்னோடய அக்கௌண்ட்டில் வந்து என்னால் ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பியிருந்தா. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப்ரேஷனுக்கு ஃபுல் அமௌண்ட்டும் அவள் அக்கௌண்ட்டில் தான் நாங்கள் வச்சுருக்கோம். அந்த அமௌண்ட்டை போய் பே பண்ணால் தான் அவருக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியுங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அப்படி இருக்கும்போது அவள் இந்த மாதிரி ஆயிடுச்சு என்னன்னு பாரு அப்படின்னா, சரி ஓகே நம்ம பேங்க்கில் கேட்டுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சது, ஐயோ நாளைக்கு ரம்ஜான், ஸோ நாளைக்கு ஹாலிடே, நம்மளால் வந்து பேங்க்கில் வந்து கேட்க முடியாது, ஸோ நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிடு, கஸ்டமர் சர்வீஸ்லேருந்து சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அவன் நினச்சிட்டா யாரோ நம்ம கார்டை எடுத்துட்டாங்க போல், ஸோ தப்பு தப்பாக பின்னு போட்டதுனால பிளாக் ஆகிடுச்சு அப்படின்னு. கடைசியில் அவள் வீட்டில் தேடி பார்க்கும்போது கார்டு கிடச்சிருச்சு. கார்டு இருக்குது ஆனால் ஏன் பிளாக் ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரி ஓகே நாங்கள் வந்து கொஞ்சம் அமௌண்ட்டு கையில் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அதாவது பேங்க்கில் இருந்து லோன் வாங்கியிருந்தோம். அந்த அமௌண்ட் வந்து அம்மா கையில் வச்சுருந்தாங்க. சரி ஓகே இப்போதைக்கு நம்ம அதை பே பண்ணிட்டோம்னா அக்கௌண்ட் வந்து ரிலீஸ் ஆயிடும், சீக்கிரமாக நம்ம அதை பே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்க. நான் அங்கே போயிட்டு அப்பாவுக்கு ஃபிசியோதெரப்பி பண்ணுறவங்களுக்கு வந்து அமௌண்ட்டு சென்ட் பண்ணல நேற்று, அவருக்கு பண்ணும்போது தான் வந்து இந்த மாதிரி அக்கௌண்ட்டு பிளாக் ஆகிருக்குதுன்னு வந்துச்சு, நீ வேணால் சென்ட் பண்ணிடு அப்படின்னு சொன்னால் ஓகே நான் ட்ரை பண்ணுறேன். நான் பண்ணுனா என்னோடய அக்கௌண்ட்லேருந்து என்னால் அமௌண்ட் சென்ட் பண்ண முடியல. கடைசியில் போய் பார்த்தா என்னோடய அக்கௌண்ட் வந்து லீன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸில் வைப்பாங்க. அதாவது வந்து நம்ம அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணுற மாதிரி தான் அது -9,80,000 அந்த மாதிரி காட்டுச்சு. எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. நான் வந்து உடனே என் ஹஸ்பண்ட் கிட்ட காமிச்சேன், இங்கே பாருங்கள் இப்படி காட்டுது என்னன்னு தெரில அப்படின்னு. நாங்கள் ரெண்டு பேரும் என்ன நினச்சிட்டோம்னா அந்த ஃபிசியோதெரப்பியோட அக்கௌண்ட்டுக்கு அனுப்புனதுனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு நினச்சோம். உடனே என் ஹஸ்பண்ட் ட்ரை பண்ணி பார்த்தாரு, அவரோட அக்கௌண்ட்லேருந்து போயிடுச்சு. உங்கள் ரெண்டு பேர்த்து அக்கௌண்ட்டில் தான் ப்ராப்ளம், ஸோ என்ன ரீசன்னு பார்ப்போம், ரெண்டு பேருமே கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. எங்களுக்குன்னா ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு. என்னடா இது இவ்வளோ நாள் இல்லாமல், அதாவது வந்து இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ ஆப்ரேஷனுக்கு முந்தின நாள் இந்த மாதிரி ஆகுது, அமௌண்ட்டுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு ரொம்பவே வந்து டென்ஷன் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் ஓகே நம்ம பிரபஞ்சத்தை நம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃப்ரீயாக விட்டுட்டேன். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா என் தங்கச்சிக்கு வந்து கால் வந்துருச்சு பேங்க் சைட்லேருந்து. அவங்க சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி உங்கள் பேங்க்லேருந்து இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் நடந்திருக்கு, அதனால் வந்து டெல்லி போலீஸ் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க, ஸோ உங்கள் அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸில் தான் இருக்கும் அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. நீங்கள் டெல்லி போலீஸ் நம்பர் தரோம், நீங்கள் பேசிக்கோங்கன்ட்டாங்க. அவளுக்காவது வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு. ஆனால் என்னோடய அக்கௌண்ட் என்ன ஆச்சுன்னே தெரியல. நான் போய் பக்கத்தில் இருக்க பிரான்ச்சில் கேட்டால் நீங்கள் ஹோம் பிரான்ச்சில் தான் போய் கேட்கணும், இங்கே வந்து நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லி நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னால் அவர் வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ்டெல்லாம் கேட்டு நம்பர்லாம் வாங்கி கொடுத்தாரு. நாங்கள் கால் பண்ணி கேட்டால் செக் பண்ணி சொல்கிறோம், செக் பண்ணி சொல்கிறோம், உங்கள் அக்கௌண்ட் லீனில் இருக்குது, 10 lakh rupees வந்து உங்கள் அக்கௌண்ட் வந்து ஹோல்டு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
எங்களுக்காக ஒன்றுமே புரியல. அப்பா ஆப்ரேஷனை பார்க்குறதா இல்லை பேங்க் விஷயமா அலையிறதா, அதாவது என்னோடய அக்கௌண்ட்டு மட்டும்தான் பரவாயில்ல, இல்லை அவங்க அக்கௌண்ட்டு மட்டும்தான் பரவாயில்ல, ரெண்டு பேர் அக்கௌண்ட்டும் இப்படி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம். மறுபடியும் எங்கள் மாமாவோட ஹெல்ப்பையே கேட்டு அவர் வந்து அமௌண்ட் பே பண்ணிட்டார் ஆப்ரேஷனுக்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இது நடந்தது ஃப்ரைடே நைட்டு. ஃப்ரைடே நைட்டு அப்பாவுக்கு வந்து ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு. சாட்டர்டே சண்டே எகைன் வந்து பேங்க்கு ஹாலிடே. ஸோ சண்டே வந்து என்னாச்சுன்னா எனக்கு ரொம்ப மனசு விட்டுட்டேன். அந்த 2 நாளும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க, யூடியூப்பில் வந்து வந்துக்கிட்டே இருக்குது, வேல் வழிபாடு செய்யுங்க, முருகனை கும்பிடுங்க, முருகனே கதின்னு நம்புங்க அப்படிங்கிற மாதிரி வந்துகிட்டே இருந்துச்சு. கரெக்டாக சித்திரை ஒன்றுமே பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி அன்னைக்கு வந்துருச்சு. சரி ஓகே, நிறைய பேர் வேல் சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, நம்ம வேல் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆன்லைனில் போய் பார்த்துட்டேன். நான் தான் நேற்றே சொன்னேன் இல்லையா, பூஜை பொருள் வந்து கடவுளாக என்னை வாங்க வைக்கணும், டிவைனாக அது எனக்கு வரணும்னு நான் ஆசைப்படுவேன்ட்டு. சரி ஓகே, நான் வந்து இன்றைக்கி முருகன்கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கு 2 நாள் வந்து எனக்கு ரொம்ப அழுகாக வந்துருச்சு. ஒரு சேலஞ்சுனா பரவாயில்ல, இவ்வளோ சேலஞ்சு நீங்கள் கொடுக்குறீங்க, சரி ஓகே ஏதோ ஒரு ரீசன் இருக்கும், நீங்கள் மட்டும்தான் எனக்கு துணை, நீங்கள் மட்டும்தான் எங்கள் 2 பேர்த்து அக்கௌண்ட்டும் வந்து அன்பிளாக் பண்ணி கொடுக்கணும்னு நாங்கள் ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து சொன்னார், சிஸ்டர் இந்த மாதிரிலாம் வந்து சைபர் க்ரைம்லேருந்து வந்து கேஸ் புக் பண்ணிட்டாங்கன்னா அக்கௌண்ட்டு வந்து அன்லாக் ஆகிறது ரொம்ப கஷ்டம், ஏன்னா அவங்க டெல்லியில் பண்ணியிருப்பாங்க, நம்ம டெல்லியில் போயெல்லாம் வந்து சரி பண்ணி கொண்டு வர முடியாதுங்கிறாங்க. நமக்கு தான் யூனிவர்ஸை தெரியுமே, யூனிவர்ஸ் என்ன ஆனாலும் சரி நீங்கள் எனக்கு வந்து மிராக்கிள் பண்ணி தான் ஆகணும், ஏன்னா நாங்கள் வந்து எந்த தப்புமே பண்ணலை, நீங்கள் தான் வந்து ஒரு துணை, நீங்கள் மட்டும்தான் கடவுளை ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கோம். அது ரொம்ப ஒரு ஹெக்டிக்கான சுச்சுவேஷனாக அப்போ போய்கிட்டே இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா சித்திரை கனி அன்னைக்கு சித்திரை கனியெல்லாம் வச்சு நான் சாமி கும்பிட்டேன். நான் அழுதுட்டு தான் கும்பிட்டேன். இந்த வருஷம் நான் வந்து எதுவுமே நினைக்கல, கடவுளே நான் உன்னை நினைக்கிறேன், நான் அழுகிறனோ சிரிக்கிறனோ நான் உன்னை நினைக்கிறேன், நீ எனக்கு நல்லதாக பண்ணணும் இந்த வருஷம் ஃபுல்லாக, எனக்கு நீ மிராக்கலாஸ் வருஷமாக தான் நீங்கள் மாற்றணும். நான் போன வருஷம் வந்து எங்கள் அப்பா கூட சந்தோஷமாக நாங்கள் குலதெய்வம் கோயிலில் வந்து கும்பிட்டோம். இந்த வருஷம் எங்கள் அப்பா ஹாஸ்பிட்டலில் இருக்கார், என் தங்கச்சி அம்மா இப்படி இருக்காங்க, நீங்கள் தான் எங்களுக்கு மிராக்கல் பண்ணணும், இந்த வருஷம் எனக்கு நல்லதாக நடக்கணும், நான் அழுது கேட்டாலும் சரி சந்தோஷமாக கேட்டாலும் சரி நான் வந்து உங்கள் பொண்ணு, நீங்கள் எனக்கு மிராக்கிள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அந்த வேல் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, அதுக்கு வந்து நான் அந்த அன்னைக்கு காலையில் நினச்சேன், முருகா நான் வந்து உன்னை வந்து கடவுளாக நான் ஏற்றுக்கிட்டேன், உன்னை வந்து அப்பாவாக ஏற்றுக்கிட்டேன், நான் வந்து உன்னோட பொண்ணு, நானாக போய் வேல் வாங்க மாட்டேன், ஆனால் ஏதாவது ஒரு ரூபத்தில் வேல் என்னை தேடி வரணும், நீ ஏன் வருவேன்னு நான் நம்புகிறேன், உன்னோட மிராக்கிள் எனக்கு காட்டு, அப்படி நீ காட்டிட்டீன்னா நீ என் கூட இருக்கிறதா நான் நம்புகிறேன், நீ ஏன் எனக்கு மிராக்கிள் பண்ணுவேன்னு நம்புறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அந்த அன்றைக்கி நான் ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிட்டேன். எங்கள் அத்தை மட்டும்தான் வீட்டில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் கால் பண்ணி கேட்டேன், அத்தை வந்து கோயிலுக்கு போயிருக்கேன்னு சொன்னாங்க. சரி நானும் விட்டுட்டேன். கடைசியில் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை வந்து அவங்க அக்கா பொண்ணு கூடயும் பையன் கூடயும் வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க, முருகன் கோயிலுக்கு. போயிட்டு வரும்போது சடனாக நான் உட்காந்துருந்தேன். வந்தனையும் திருநீர் கொடுத்துட்டு அப்பாவுக்கு தான் ஃபஸ்ட்டு வேண்டியிருக்கேன், அப்பா சரியாயிருவார் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு திருநீர் லட்டு எல்லாமே கொடுத்தாங்க. கொஞ்ச நேரம் கழித்து உள்ளே போனவங்க ஒரு கீ செயின் எடுத்துகிட்டு வந்து காட்டினாங்க. இங்கே பாரு தம்பி வாங்கி கொடுத்தான், இது வரைக்கும் நான் கீ செயினே வாங்கினதில்லை அப்படின்னு காட்டினாங்க. பார்த்தா அந்த கீ செயினில் வேல் இருக்குது. உண்மையாலுமே நான் அசந்து போயிட்டேன். இப்படி கூட மிராக்கிள் நடக்குமா? சஷ்டி திதி அன்னைக்கு என்னை தேடி வரணும் தான், இத்தனை நாள் நீங்கள் வந்து வேல் ரூபத்தில் என்னை தேடி வரலையா அப்படிங்கிற மாதிரி ஷாக் ஆகிட்டேன். எனக்கு அப்போவே சந்தோஷம் வந்துருச்சு, கடவுள் நம்ம கூடவே இருக்கிறேன்னு காட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃப்ரீயாக விட்டுட்டேன். என்னோடய அக்கௌண்ட்டும் அவங்க அக்கௌண்ட்டும் அன்பிளாக் ஆகவே இல்லை.
மண்டே என்னாச்சுன்னா, நான் எங்கள் ஹோம் பிரான்ச்சு வேறு ஊரில் இருக்குது, வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. நானும் என்னோடய ஹஸ்பண்டும் வந்து கிளம்பி அங்கே போயிட்டோம். அங்கே போனால் அவங்க டீட்டெயில்ஸே சொல்லவே இல்லை. மெயில் அனுப்பியிருக்கேன் மெயில் அனுப்பியிருக்கேன்னே சொல்கிறாங்க. என்ன டீட்டெயில், என்ன பண்ணுறது, நெக்ஸ்ட்டு என்ன ப்ரொசீட் பண்ணுறதுனே எங்களுக்கு தெரியல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சரி ஓகே, நீங்கள் மார்னிங்லேருந்து வெயிட் பண்ணிட்டீங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்க, நாங்கள் வந்து கால் பண்ணுறோன்னு சொல்லிட்டாங்க. நான் வந்துட்டு ரொம்ப கூலாக தான் இருந்தேன். ஏன்னா நம்ம கடவுளை மட்டும்தான் நம்புகிறோம், கடவுளே நீ மட்டும்தான் தோண, என்னோடய அக்கௌண்ட் வந்து அன்லாக் ஆகியே ஆகணும், என்னோடய தங்கச்சியோட அக்கௌண்ட்டு அன்லாக் ஆகணும்னு ப்ரேயர் வச்சுட்டு நாங்கள் ஃப்ரீயாக விட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டிக்காகவே தான் போயிட்டே இருந்துச்சு. கரெக்டாக டியூஸ்டே வந்து என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட தங்கச்சியை கூட்டிகிட்டு நான் ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு போனேன். ஏன்னா அவங்க அக்கௌண்ட் வந்து ஹெச்டிஎஃப்சியில் இருக்குது. லோக்கல் பிரான்ச்சுக்கு போனோடனே அவங்கெல்லாம் விசாரிச்சுட்டு என்ன சொன்னாங்கன்னா, மேடம் இது வந்து பேங்க் சைடு மிஸ்டேக் கிடையாது, உங்கள் அக்கௌண்ட் மேலே டெல்லி போலீஸ் வந்து சைபர் கிரைம் வந்தனால எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் அங்கே தான் போய் பார்க்கணும், நீங்கள் வக்கீல் வச்சு மூவ் பண்ணுங்கன்ட்டாங்க. எங்களுக்கு நான் ஒன்றுமே புரியல. இப்போ வந்து அப்பா ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கிறாருங்க, பிரெயின் சர்ஜரிக்காக நாங்கள் அட்மிட் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு பணம் ரொம்ப இம்மிடியேட்டாக தேவை, நாங்கள் இம்மிடியேட் சொல்யூஷன் எதிர்பார்க்குறோங்கிற மாதிரி என்னமோ சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லிட்டாங்க, சிஸ்டர் இது வந்து பேங்க் சைடு வந்து மிஸ்டேக்கே கிடையாது, எங்கே வந்து அவங்க மெயில் அனுப்பி எப்படி பிளாக் பண்ணியிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. என் தங்கச்சி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. நான் வந்து கடவுள்கிட்ட சொன்னேன், கடவுளே யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லட்டும், எந்த மனுஷங்களை எப்படி இயக்கி எங்களோட அக்கௌண்ட் அன்பிளாக் பண்ணணும்னு உனக்கு தெரியும், நீ மிராக்கிள் பண்ணணும்னு சொல்லிட்டு நமக்கு தான் தெரியுமே, கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனாக உல்ஃப் மேஜிக் பிகின் மட்டும்தான், உல்ஃப் மேஜிக் பிகின் சேன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். கடைசியில் என்னாச்சுன்னா, எனக்கு வந்து ஆக்சிஸ் பேங்க்கு அந்த அக்கௌண்ட்டில் வந்து கால் வந்துருச்சு. என்னோடய ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த போலீஸ் நம்பர் தான் எனக்கு கொடுத்தாங்க. அந்த போலீஸ்க்கு வந்து நான் கால் பண்ணி கேட்டேன். அவங்க வந்து சொன்னாங்க, சிஸ்டர் மேடம் இது வந்து ஒரு பார்ட் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் தான், உங்கள் அக்கௌண்ட்டை வந்து ரிமூவ் பண்ண சொல்லி நான் மெயில் அனுப்பிட்டேன். எப்போ மெயில் அனுப்புனீங்க அப்படின்னு கேட்டால் ரம்ஜானுக்கு அடுத்த நாளுங்கிறாங்க. அப்போ ரம்ஜான் முடிஞ்சே 4-5 நாள் ஆயிடுச்சு, எங்களுக்கு பேங்க் சைட்லேருந்து எந்த ஒரு கம்யூனிகேஷனும் வரல. இதை கேட்டோன்னே எனக்கு சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா போலீஸ்காரங்களே சொல்லிட்டாங்க உங்கள் அக்கௌண்ட் வந்து ரிமூவ் பண்ண சொல்லிட்டோம் அப்படின்ட்டு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னால் உடனே அவர் என்ன பண்ணார்னா ஹெட்டுக்கெல்லாம் மெயில் அனுப்பிட்டார். உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியுங்க அப்படின்னு கேட்டால், இல்லை ஆல்ரெடி எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, வேறு ரீசனுக்காக நான் ஹெட்டுக்கெல்லாம் மெயில் அனுப்பியிருந்தேன் அந்த மாதிரி சொன்னார். கடைசியில் பார்த்தீங்கன்னா என்னோடய அக்கௌண்ட்டுக்கு வந்து மெயில் அனுப்பியாச்சு. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அன்லாக் ஆகிடுச்சு. எனக்கு அப்போவே முருகனோட அருள் வந்து ஃபுல்லாக இருக்கிறத உணர்ந்தேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் போகிற இடமெல்லாம் வேல் பார்த்துக்கிட்டே இருந்தேன், முருகனை பார்த்துக்கிட்டே இருந்தேன். இப்போ நான் பேங்க்குக்கு போகிறேன்னா, அங்கே ஒரு பஸ்ஸில் போகிறேன்னா வேலோட படம் இருக்கும், சிவனோட படம் இருக்கும், முருகனோட படம் இருக்கும். ரோட்டில் நடந்து போகிறேன்னா அந்த ஆட்டோவில் வேலோட படம் பார்த்தா நான் உன் கூட இருக்கேன், உனக்கு முன்னாடி நான் இருக்கேன், யாமிருக்க பயமேன் அப்படிங்கிற மாதிரியே இருந்துகிட்டே இருந்துச்சு. முருகனை முழுசாக நம்பினேன். அக்கௌண்ட் வந்து அன்லாக் ஆகிடுச்சு. நான் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு என் தங்கச்சிக்கிட்ட கேட்குறேன், இல்லை என்னோட அக்கௌண்ட் இன்னும் அன்லாக் ஆகலை அப்படின்னு சொன்னாங்க. நான் அவளுக்கும் ஹெட்டுக்கெல்லாம் மெயில் போட்டேன், எந்த ரெஸ்பான்ஸுமே கிடையாது. பேங்க்கில் கேட்டாலும் எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. சரி வெயிட் பண்ணலாம் வெயிட் பண்ணலாம் வெயிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டேட்டும் வந்துருச்சு, இதாகலை. மறுபடியும் நான் சாட்டர்டே போயிட்டு அவங்க கிட்ட கேட்குறேன், இன்னும் அன்லாக் ஆகலை அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க அக்கௌண்ட்டில் தான் ஆப்ரேஷனுக்கு தேவையான எல்லா மணியும் நாங்கள் வச்சுருந்தோம்.
ஒரு 1 லேக்குக்கு மேலே அந்த அக்கௌண்ட்டில் தான் வந்து பணம் வச்சுருக்கோம். எங்களுக்கு வந்து இப்போ வந்து நாங்கள் 1 லேக் வந்து ஹாஸ்பிட்டலில் கட்டியே ஆகணும், எங்களால் முடியல சுத்தமாக. கடைசியில் கடன் வாங்கி கடன் வாங்கி என்னோடய ஹஸ்பண்டும் கடன் வாங்கி கொடுத்தாரு, நாங்கள் கட்டிட்டோம். நான் அப்போ கடவுள்கிட்ட சொன்னேன், ஓகே கடவுளே, எங்களுக்கு வேறு ஏதோ பெருசாக வர வேண்டிய விஷயத்தை இந்த கடன் மூலமாக நீங்கள் வந்து நிவர்த்தி பண்ணிட்டீங்க, இருந்தாலும் எங்களுக்கு நீங்கள் மட்டும்தான் துணை, எங்கள் அக்கௌண்ட் வந்து ரிலீஸ் ஆகியே ஆகணும். Because என்னென்னா நான் வந்து எதுனாலும் ஏற்றுப்பேன், என்னோடய தங்கச்சினால ஏற்றுக்க முடியாது, நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள், எல்லாமே எங்கள் கர்மா படி தான் நடக்குது, எல்லாமே டிவைன் படி டைமிங்கில் தான் நடக்கும், இருந்தாலும் நீங்கள் மிராக்கிள் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லி ப்ரேயர் பண்ணியாச்சு. நேற்றுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரை பண்ணிட்டோம், எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. நான் அவங்க நம்பர் எல்லாமே வாங்கி கால் பண்ணேன், எந்த ரெஸ்பான்ஸுமே கிடையாது. இன்றைக்கி வந்து நான் காலையில் வந்து ப்ரேயர் வச்சேன். இன்றைக்கி வந்து சித்ரா பௌர்ணமி, எனக்கு வந்து நீங்கள் மிராக்கிள் பண்ணியே ஆகணும் சிவபெருமானேன்னு சொல்லிட்டு காலையிலேருந்து சிவன் சாங் மட்டும்தான் நான் கேட்டுட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதா இருந்துச்சு. நான் கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன். பஸ் போக போக நான் எதுவுமே பண்ணலை. காலையிலேருந்து உல்ஃப் மேஜிக் பிகினா வந்து ஒரு 5 நிமிஷமும் 10 நிமிஷமும் சொல்லிட்டு எனக்கு எல்லாமே நீங்கள் தானே சிவனே, நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சிவனோட பாதத்தில் வணங்குற மாதிரி மட்டும்தான் நான் இமேஜின் பண்ணிவிட்டு என் சிஸ்டரோட அக்கௌண்ட் அன்லாக் ஆகியே ஆகணும், உங்கள் மிராக்களை நீங்கள் எனக்கு காட்டுங்க, மனுஷங்க 1000 வேணால் என்ன வேணாலும் பண்ணட்டும், உங்களோட சக்தியை வந்து நீங்கள் எங்கள் லைஃப்பில் காட்டுங்க, உங்ககிட்ட தான் எல்லாமே இருக்குது, நீங்கள் எங்களுக்கு மிராக்கிள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டே போயிட்டு இருந்தோம். போயிட்டு அப்பாவை பார்த்துட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவை பார்க்குறக்கு போனேன். அப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய சிஸ்டர் வந்து இன்னும் அன்லாக் ஆகலைங்கிறத சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருந்தாங்க. அன்லாக் ஆகிடும் ஆகிடும்னு சொல்லிட்டு நான் வந்து சிவனை மட்டும் தான் நினச்சிட்டு இருந்தேன். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே நான் வேல் உருவத்தை பார்த்துட்டே இருந்தேன். முருகப்பெருமானையும் மனசார வேண்டிகிட்டே இருந்தேன். முருகப்பெருமானே, செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டான நாள், உங்களோட மிராக்கிளை எங்கள் லைஃப்பில் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மிராக்கிளாக அவங்க அக்கௌண்ட்டும் அன்லாக் ஆகிடுச்சு. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப ஹெக்டிக்கான ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா இல்லை கீழே வச்சு பாருங்கங்கிறாங்க, சைபர் கிரைமுங்கிறாங்க, இதெல்லாமே எங்களுக்கு என்னன்னே தெரியல. ஆக்சுவலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மந்தில் நாங்கள் நிறைய டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணியிருந்தோம். எதுக்காகனா அப்பாவோட ஆப்ரேஷனுக்காக தான். என்னோட அக்கௌண்ட்லேயும் நிறைய டிரான்சாக்ஷன் இருந்தது, என்னோட தங்கச்சியோட அக்கௌண்ட்லேயும் நிறைய டிரான்சாக்ஷன்ஸ் இருந்துச்சு. அவங்களும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்தெல்லாம் வாங்கினாங்க, நானும் வாங்கியிருந்தேன். இதனால தான் எங்கள் அக்கௌண்ட் லாக் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பரில் நடந்தது. ஆனால் கரெக்டாக அப்பாவோட ஆப்ரேஷன் முந்தின நாள் இந்த விஷயம் ஆரம்பித்த உடனே எனக்கு தெரிஞ்சிச்சு, ஓகே இது கடவுளோட விளையாட்டு தான், ஏதோ ஒரு பெரிய மிராக்கள் நடத்த போகிறாங்க, அவங்களோட சாட்சியாக என்னை நிறுத்த போகிறாங்கங்கிறத நான் முழுசாக நம்பினேன். உண்மையாலுமே எனக்கு வலிச்சது தான், அவ்வளோ பெயினாக இருந்துச்சு, என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரில. ஆனால் நான் முழுசாக நம்பினது கடவுளே நான் உன்னை மட்டும்தான் நம்புவேன், மனுஷங்க என்ன வேணால் பண்ணட்டும், என்ன வேணால் சொல்லட்டும், நான் தப்பு பண்ணலங்கிறது உனக்கு தெரியும் சிவபெருமானே, நீங்கள் தான் வந்து எங்களுக்கு நியாய தீர்ப்பு வழங்கணும், நான் உங்ககிட்ட விட்டுட்டேன், நீங்கள் மிராக்கள் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்கன்னு கடவுளை மட்டுமே டிபெண்ட் பண்ணங்காட்டி தான் இந்த மிராக்கள் நடந்துச்சுன்னே நான் சொல்லுவேன். ஏன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அக்கௌண்ட்லாம் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை வந்து அன்பிளாக் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்கிற மாதிரி தான் நான் கேள்விப்பட்டேன். அப்போ இந்த மாதிரி நியூஸ் வரும்போதுமே நான் நடக்கவே நடக்காதனால என்னோட கடவுளால் முடியும்ல, கடவுள் தானே எல்லாமே அங்கே இயக்குறாரு, நம்ம கடவுளை நம்புவோம், தப்பே பண்ணாதப்ப நம்ம ஏன் கஷ்டப்படணுங்கிற மாதிரி கடவுளை மட்டுமே சரணடைஞ்சங்காட்டி தான் இத்தனை மிராக்கள் என் லைஃப்பில் நடந்தது. உண்மையாலுமே சொல்கிறேன், இன்றைக்குமே என்னோட லைஃப்பில் மிராக்கள் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமிக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிவபெருமான வழிபாடு செய்வாங்க. பழைய திருத்தலத்தில் இருக்கிற சிவபெருமானை போய் கும்பிட்டா ரொம்ப நல்லதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமான் கோயிலுக்கு போகிறதுக்கு இன்றைக்கி முடியாதே அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாண்டில் வந்து நான் இறங்குறேன். அங்கே பழைய சிவபெருமான் கோயில் வந்து நான் எவ்வளோ நாள் பார்த்துருக்கேன், ஆனால் நாங்கள் போனதே இல்லை. இன்றைக்கி வந்து நான் அவங்க போயிட்டு அவரை நல்லா மனசார வழிபாடு செய்கிறேன். கரெக்டாக நான் வந்து திருநீர் வாங்கிட்டு ஒரு நிமிஷம் நான் திரும்பிட்டேன். எகைன் எனக்கு சிவபெருமானை பார்க்கணுன்னு தோணுச்சு. ஓகே அப்பா, I love யூப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்புகிறேன். கரெக்டாக ஒரு தலையில் வச்சுருந்த தாமரை பூ கீழே விழுந்துச்சு. நீங்கள் மட்டும்தான்ப்பா எனக்கு துணை, நான் உங்களுக்கு நன்றி சொல்ல தான் வந்திருக்கேன், எனக்கான விஷயத்தை எல்லாமே நீங்கள் நடத்தி கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு மறுபடியும் அவர் எடுத்து தலையில் வைக்கிறாரு. சிவபெருமானோட தலையில் அந்த தாமரை பூவை வைக்கிறாரு. அப்பா நீங்கள் மட்டும்தான்ப்பா எனக்கு துணை, நீங்கள் மட்டும்தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு நான் மறுபடியும் சொல்கிறேன். மறுபடியும் அவரோட தலையிலேருந்து அந்த பூ கீழே விழுந்தது. உண்மையாலுமே எனக்கு அவ்வளோ பிளெஸ்ஸிங்காக இருந்தது, பிளெஸ்டாக இருந்துச்சு. உண்மையாலுமே அப்பா வந்து நினச்சோம் அப்படின்னாலே எப்படியெல்லாம் தேடி வர வைக்கிறாங்க அப்படிங்கிறத காட்டுறாங்க. இத்தனை நாள் அந்த கோயிலுக்கு நான் போனதே கிடையாது. ஜஸ்ட்டு நான் பேர் மட்டும்தான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி வந்து போக முடியாதோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். மனசார வேண்டிக்குவோம், அப்பா தான் நமக்குள்ளே இருக்கிறாரே அப்படிங்கிற மாதிரி நான் மனசார வேண்டுறேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வர வச்சுட்டார். இதுதான் சிவபெருமானுடைய பவர், கடவுளோட பவர். நம்மளால் முடியவே இல்லை, ரொம்ப பெயினாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியலையா. கடவுளோட காலடியில் சரண் அடைஞ்சிருங்க. உண்மையாலுமே மிகப்பெரிய மிராக்கிள் நடந்தே தீரும். உண்மையாலுமே 2 வாரமாக நான் வந்து அவ்வளோ பெயினில் தான் இருந்தேன். ஆனாலும் நான் கடவுளை மட்டும்தான் நம்பினேன். நான் அதுதான் சொல்கிறேன், அதுதான் அங்கே நம்பிக்கையோட பவருங்கிறது. வாழ்க்கையில் கஷ்டம் வரதான் செய்யும், பெயின் வரதான் செய்யும். ஆனால் அத்தனையும் தாண்டி நம்ம கடவுளை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டோன்னா நடக்கவே நடக்காதுன்னு இருந்தால் கூட அந்த விஷயத்தை ஈஸியாக நடத்தி கொடுப்பாங்க, மிராக்கிள் பண்ணி கொடுப்பாங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நல்லது மட்டுமே நடக்கட்டும். இன்றைய சித்ரா பௌர்ணமி நாளில் எல்லாரோட ஆசைகளும் ரொம்ப ஈஸியாக கடவுள் நிறைவேற்றி வைக்கட்டுங்கிற ப்ரேயரோட இன்றைக்கி வீடியோவை முடிக்கிறேன். Thank you, thank you, thank you friends, thank you universe.